குந்தாணி ரூமை பூட்டி வச்சுட்டு என்னன்றது தெரியலையே.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டுட்டே இருந்தீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ரூம் டூர். ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என் ரூம் வச்சிருக்கேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து என் ரூமை பார்க்க போறீங்க, அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹோம் டூர் காட்டுவோம். ஏன்னா வீட்டில் வந்து நிறைய வேலையை போயிட்டு இருக்கு. இது இடையில ஹோம் டூர் எடுத்தோம்னா ஜெஸ்கிரீன் விளக்க மாத்தாலே அடிப்பா போல இருக்குது, நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம வந்து நம்ம ரூம் டூர் காமிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பேக் போங்க, பேக் போய் இதை காமிச்சிட்டு வாங்க.
பெயிண்டிங்கே இன்னும் முடியலை, இவங்க மாட்டிட்டாங்க.
அதெல்லாம் இது அன்னைக்கு வந்துச்சு நம்மளோட இஷ்ட தெய்வங்கள்.
என்னென்ன என்னென்ன செபஸ்தியாரு, இது யாரு? அன்னை தெரசா,
இவர் தான் செபஸ்தியாரு. இங்கே என்ன இருக்காங்களா அந்தோணியாரு, ஏசப்பா.
அந்தோனியாரு, இயேசு, வேளாங்கண்ணி.
இங்கிட்டு வந்து வேளாங்கண்ணி மாதா இருக்காங்க, இங்கிட்டு சூசையப்பர், மரியா.
இந்த பழைய வீட்லையும் பீரோக்கு மேலே சட்டி தான் இருந்துச்சு, இங்கே வந்து மாறலை.
உங்களுக்கு ஒன்று தெரியும், நான் ஒன்று சொல்லட்டா?
செய்ய
நான் சொல்கிறேன். அது என்ன இருக்குன்னா, என்னோட கொஞ்சம் பழைய ட்ரெஸ்லாம் இருக்குது. நான் இப்போ யாரும் எடுத்து போடுவேன் சும்மா.
ம்
அது எதுக்குன்னா, நம்ம பழைய வீட்டில் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் கிடையாது. செல்ஃபா ஸ்லாப்பா? இதுதான் செல்ஃப், அது ஸ்லாப்பு.
செல்ஃபு,
ஸ்லாப் கிடையாது. அப்போ அங்கே வந்து ஏதாவது ஒன்று என்ன எனக்கு வந்து தேவையில்லாமல் இருக்குதுன்னு நினச்சா பீரோவில் தூக்கி வைப்பேன். அதே யாபகத்தோடு இங்கேயும் வந்து எல்லாத்தையும் ஒடுக்கிட்டு கொஞ்சம் இருக்கையும் இங்கே எலி குட்டியை வச்சு பீரோ மேலே தூக்கி வைடான்னு சொல்லிட்டு பீரோவில் வச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, அந்த பக்கம் ஸ்லாப் இருக்கு. அங்கே என்னென்ன இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டீல் போர்டு, ஒரு ஹெல்மெட்டு, ஒரு பாத்ரூம் ப்ரஷ் கிடக்கு, எக்ஸ்ட்ரா ஒன்று கிடக்கு.
அது மேலே வாலு.
ஏ ஆமா, காசு
ம் ம் அதில் யார் வச்சா?
மாமா, என் காசு மாமா இது.
எப்போ வச்ச?
ஹரிதாஸ் கடைக்கு போனா சில்லறையே தர மாட்டேங்கான் மாமா அவன் ராஸ்கல்.
நிறைய காசு இருக்கு.
ஏன்னா அன்னைக்கு எங்கடா காசு எங்கடா முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு போய் சொல்றான். ஐநூறுரூவா தாள் கொடுத்தேன். திருட்டு பையன் கடைக்கு போன மிச்ச காசை தராம எனக்கு ஏன் ஏன் ரூம்லயே ஒளிச்சு வச்சிருக்கேன். எப்படி கண்டுபிடிச்சி பீரக்கில் நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இருக்கு.
இந்த பாத்ரூம் கதவு செலெக்ஷன் பண்ண காரணம் என்ன?
இங்க பாருங்க, ஒரு மேலே உள்ள ரெண்டு பாத்ரூம், கீழே ரெண்டு, மொத்தம் நாலு கதவு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாலு கதவுல மூணு கதவு ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ஒன்றை மட்டும் இந்த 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 பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த இந்த குழந்தை இந்த குழந்தை எடுத்துட்டு வந்ததுல என் குழந்தை இதை பார்த்து ஆசைப்பட்டு சண்டை போட்டு இதை தான் நம்ம வீட்டு பாத்ரூமுக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரே அடம்.
நான் இல்லை, உன் புள்ள.
எனக்கு பிடிக்கல, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு பிடிக்கல. இருந்தாலும் என் பிள்ளை ஆசைப்படுதுன்றதுக்காக சரி மாட்டுங்கன்னு சொல்லியாச்சு. மாட்டுற அன்னைக்கு கூட இவங்க ஸ்மித்ரா தம்பி வெளியே இருக்கிறோன்னு நம்ம போய் மேவ வேகமாக மாற்றி சொல்லிட்டுருவோமான்னு கேட்டாங்க. சும்மா கிடங்க, எப்படினாலும் வீட்டுக்குள்ளே வரத்தானே செய்வோம், அழுகுவான்ல. சரி இருந்துட்டு போகுது, நாளை பின்ன இந்த ரூம் அவன் ரூமாக கூட மாறலாம், நம்ம ரெண்டு பேரும் வெளியே இருக்கணும்.
ஸ்மி அப்படியே பாத்ரூமையும் காட்டு.
ஆ ஆஹா,
அட்டாச் பாத்ரூம் பல நாள் கனவு.
அவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி அர்ச்சனா பாத்ரூம் காட்டுதான் மாட்டினாங்க.
இல்லாத வேலை நம்ம பார்க்கக்கூடாது.
பாத்ரூமை காட்டு தான் பெரிய ஆளானா.
ஆஹா அப்படிலாம் இல்லை. சரி, நம்ம லைட்டாக வந்து திறந்து காமிச்சிடும். இதோ இதான் எங்களோட பாத்ரூம்.
இந்த கல் செலெக்ஷன் பாருங்க, பயங்கரமாக இருக்கா? பாத்ரூம்லாம் பக்காவாக வச்சுருக்காங்க.
சரி, காமிச்சது போதும். எனக்கு என்ன நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆசை அப்படின்னா ரூமில் வந்து பாத்ரூம் இருக்கணும், அட்டாச் பாத்ரூம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம மூஞ்சி வந்து மூஞ்சி கழுவாமல் யாருமே பார்க்கக்கூடாது. புருஷன் பார்த்தா தலையெழுத்து வேறு வழி கிடையாது. பட் வெளியே போகும்போது கொஞ்சம் நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக சின்ன பிள்ளை நான் ஒரு ஒருத்தவங்க ஒரு அக்கா கல்யாணத்துக்கு போகும்போது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்பயே பெரிய வீடு, அங்கே கல்யாண வீட்டுக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு அதான் பொண்ணோட ரூம்னு சொல்கிறாங்க. நாங்கள் போய் பார்ப்போம், அட்டாச்சு பாத்ரூம். நாங்கள் பிள்ளைகளாம் பேசிக்கிறோம், ஏ வீட்டுக்குள்ளேயே பாத்ரூமியா, ரொம்ப பணக்கார போய் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறோம். அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு, நம்ம போகிற வீட்லேயும் பாத்ரூம் இருக்கணும்னு. அது என்னன்னு தெரியல. நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பாத்ரூம்லாம் கிடையாது. அவங்க வந்து காட்டுக்கு தான் வெளியே தான் நாங்கள் போவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமி வந்து பாத்ரூம் கட்டினாங்க. நானும் ஜஸ்ட்லேயும் சரி வெளியே போக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றதுக்காக பாத்ரூம் கட்டிட்டாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு ஓட்டு வீட்டில் சூப்பராக இருந்தோம். இப்போ வீடு மாறி வந்துட்டோம். இங்கே அட்டாச் பாத்ரூம் வச்சுட்டாங்க. அதனால ரொம்ப ஹாப்பி. ஆனால் இன்னுமே ஒரு திருட்டு பூனை கிடைக்கிறதா போய்கிட்டு இருக்கு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட பெட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா இது நார்மல் கட்டல். எங்கள் மாமா வந்து சீட்டுக்கு போட்டு சாயல்குடியில் வந்து சீட்டு போட்டு வாங்கினோம். அன்னைக்கு ஒரு வீடியோவில் வந்து பெட் கவர் வேணும் ஒரு அக்கா ரெண்டு மூணு பேர் பெட் கவர் போட்டு சுமி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கை முடிச்சு விட்டாச்சு. ஆர்டர் போட்டு வாங்கி வந்து பெட் கவர் போட்டேன். இங்கே பாருங்க இந்த ஃபேனு, இதுக்கு தான் ஒரு வரலாறு இருக்கு. பார்ப்பீங்கல்ல, என்னடா ஃபேனு பழசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்கல்ல. அந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா எங்கள் தியா பிறந்தப்போ எங்கள் மாமி வாங்கி எங்கள் நான் இருந்த அந்த வீட்டு அந்த ரூமில் மாட்டின ஃபேன் இது. நல்லா ஓடிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கும் அதுதான் நல்லா ஓடுதுல, அப்புறம் என்ன புது ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேனையே கொண்டு வந்து மாட்டிட்டாங்க. மாட்டி ஒரு வாரத்துக்குள்ளே தலையை செத்துட்டான். இப்பவும் புது ஃபேன் வாங்கி தர்ற ஐடியா இல்லையே, சாயல்குடி போனால் ஞாபகப்படுத்தி நான் வேற வேலை பார்த்துட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, வேற வழியே இல்லாமல் இது வந்து ஜெஸ்கிரீனோட
லைட் ஆஃப் பண்ணு.
ம் சரியா, வேற வழியே இல்லை. இது வந்து ஜெஸ்கிரீனோட ஃபேனு. அதை சரி அவள்கிட்ட இரவலாக வாங்கி வச்சிருக்கு கொஞ்ச காலத்துக்கு. ஃபேனை வேலை பார்த்துட்டு உனக்கு தரேன்னு சொல்லிட்டு இதுலேருந்து காற்று வருது வருங்க, பறந்து பறந்து போய் விழுறேன். அந்த அளவுக்கு காற்று கடுப்பாகுது, காற்றே இல்லை.
போட்டுக்காமே.
ஆ நல்லா பாருங்க, பறந்து போகிற காற்று தூசா இருக்குது ஃபேன் வேறு. மக்களை பார்த்துக்கிறங்க, என் முடி பறக்குதான்னு மட்டும் பார்த்துக்கிறங்க. இப்படி தான் இதில் காற்று வருது. இதுலேயும் என்னைய தூங்கு தூங்கு வெளியே போகாத வெளியே போகாதுன்னு சாவடிக்கா. ஏதோ இது இந்த வீடு குளிர்ச்சியாக இருக்கிறதுனால தரையில் போய் கண்ணத்தை அப்படி வச்சுட்டு படுத்துறது கூலிங்காக இருக்குது. ஒரு சில்லுன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்ச மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா என்னடா லெக் போடையே காணோம், இதில் இப்படி கட்டி வச்சிருக்கேன்னு நிறைய பேருக்கு புரியாது. என்ன கேட்பாங்க தெரியுமா, பழைய வீட்டை எப்படி தாட்டியாக வச்சிருந்தியா அது மாதிரியே இந்த வீட்டையும் இப்படி வச்சிருக்கியப்பான்னு சொல்லி கேட்பாங்க. புரியாம அவங்களுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேலை வண்டூஸ் வந்து முடி வெட்டிட்டு வந்துட்டாப்புல. ஹேர் கட் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி நிறையா இருந்துச்சுன்னா பிடி மிஸ் திட்டுறாங்கம்மா, ஒன் சைடை போட்டு என்னை அடி வாங்கி குடிக்கிறியம்மா, சொடக்கெல்லாம் மாட்ட வர்றாங்கம்மா மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கலர்னாப்புல. சாரி, இது யாருக்குமா அந்த பப்ஸு?
ஆ?
யாருக்கு தங்க பிள்ளை?
ஏன் எனக்கும் உனக்கும்.
அப்போ தம் அண்ணனுக்கு, பாப்பாவுக்கு?
இப்போ பா பாப்பா
அது ரெண்டு தான் வாங்கினது.
அடே
அந்த பண்ணு தான் நானும் வாங்கியிருக்கேன் அஞ்சு.
சரி, அப்போ ஓகே. அந்த பண்ணை வந்து நாலு பேருக்கு பங்கு வச்சுட்டு இதை நம்ம சாப்பிட்டுக்குவோம். எனக்கு முஸ்லீமுக்கு
இருநூறுவா இருந்தா தாங்க.
இருபது ரூபாயா?
பீரக்குள்ள காசு நிறைய வச்சுருக்கேன்.
நிறைய வச்சிருக்கேனா?
அந்த இப்போ மேல இருந்து எடுத்த காசு
இருபது ரூபா போதும் ஸ்கிரீனு.
வத்தல் வாங்கி
மேல இருந்து அட்டையை போட்ட நீ அன்னைக்கு இது மிச்ச காசை மரிதாஸ் தரல தெரியல.
வத்தல் எவ்வளவுயா?
வேற ஏதாவது தேவைன்னா பாரு, ஐம்பது ரூபா வச்சுக்கப்போ.
வத்தல் வத்தல் வத்தலும் கொத்தமல்லி.
இந்தா சாயந்தரம் பால் பாக்கெட்டுக்குமா.
ஏன்டா அப்படி
இதான் என் பீரோ. துணி கச்சா முச்சா.
யார தம்பிய வந்து பையன் நடந்து போகிற முறையெல்லாம் இது பண்றானே.
என்னடா துணி கச்சா முச்சா இருக்குன்னு நினைப்பியா? அது தெரியாம வேற நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக பண்ணியிருந்தோம் நீங்களேன். அப்படியே பீரோ துணியை மடிச்சு வச்சு அப்படியே அழகா சூப்பரா பயங்கரமா பக்காவாக காமிச்சிருக்கலாம். இது வந்து நார்மலாக நான் நார்மலாக நல்லா தான் மடிச்சு வைப்பேன். ஒவ்வொரு டைமும் தம்பிகளோட துணி இதில் இருக்கா, அவங்க ட்ரௌசரு பெனிய இதெல்லாம் எடுக்கும் போது எல்லாத்தையுமே குழச்சி போட்டுருவாங்க. ஏன் ட்ரெஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா குப்பை கடை தான் இருக்கு.
நான் எடுக்கும்போது எல்லாத்தையும் மடிச்சு மடிச்சு வைப்பேன்.
இன்னைக்கு ஏதாவது கொஞ்சம் நல்லா இருக்கும். மேலே பாதி துணியை பூரா அண்டால வச்சு பக்கத்து ரூம்
இந்த ஸ்டிக்கரு தீவிர ரசிகர் விவிப்ல
நரட்டோ நரட்டோ இந்த இவன் தான்
எங்க வீட்டுல எல்லாமே நரட்டோ தான்.
பூரா நரட்டோ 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 இல்லாட்டா என்ன இருக்கும் ஃபேமிலி. அவ்வளோதானே பாப்பா நீ அது மாதிரி தான் பார்த்துக்கிட்டு திரியிறாப்புல. சரி அடுத்து காமிப்போம். இப்படிக்கா ம் சரியா.
என்னோட ஃபேமிலி எல்லாருக்குமே நரட்டோ.
அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட
மேக்கப் bro makeup kit.
Makeup room என்னோட இது என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிளார்க் அண்ணன் வீட்டில் ஒரு வாட்டி வந்து நாங்கள் எல்லாரும் போய் கார்டு விளையாடுவோம். அப்போ கார்டு விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன் அதான் சொல்கிறேன், வெளியே வந்து பார்க்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்து பீரோ கட்டல் இந்த மாதிரி அவங்க வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து கொடுக்குறதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து இருந்தது அந்த குட்டியானையில். நான் வெளியே வந்து இப்படியா பார்த்துட்டு சத்தியமாக என் வாழ்க்கையிலே நான் கேட்ட உடனே எங்கள் மாமா வாங்கி கொடுத்த பொருள் இதுதான். வெளியே வந்தோடனே ட்ரெஸ்ஸிங் டேபிளை பார்த்துட்டு இந்த பக்கமாக திரும்பி, மாமா எனக்கு இதை வாங்கித்தாங்களே அப்படின்னு நார்மலாக தான் கேட்டேன். அது வாங்கி தரலைன்னா கூட அவ்வளோ நான் ஃபீல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா கேட்டேன். ஏன்னா ஆல்ரெடி பீரோவில் கண்ணாடி இருந்துச்சு. அது இந்த கருவாயம் தான் உடச்சாப்புல இந்த இந்த இடத்துல கண்ணாடி இருந்துச்சு. இந்த கண்ணாடி உடச்சிட்டு உனக்கு கண்ணாடி நான் போட்டு தந்துடுறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றி விட்டாங்களா. அப்போ நான் அதை நினச்சிக்கிட்டு சரி கேட்போமே அப்படின்னு சொல்றதுக்காக கேட்டேன். ஆனால் உடனே வாங்கி கொடுத்துட்டாங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா ஆகுமா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா?
மூவாயிரம் ரூபா.
ம் சரி மூணாயிரம் ரூபாவா வாங்கி வாங்கி கொடுத்தாங்க.
மூவாயிரம் ரூபா.
இதில் இதே ஒன்று கேரம் போர்டு காயின் இதில் இருக்குது, பத்திரமா வச்சுருக்கேன். இதில் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்ப்போமா. கீழே பார்த்தீங்கன்னா சாம்பு, சர்ப்பு, நான் இப்போதைக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கிளிப்பு, பொட்டு இதெல்லாம் இதில். இது வந்து பழைய வீட்டில் தூக்கிட்டு வந்தப்பல அதே மாதிரி தூசி அப்படியே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்னோட பொருள் எல்லாமே இருக்குது. தக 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 தகன்னு எல்லாமே எனக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாமே வச்சுருப்பேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் கேட்பீங்கல்ல, மேக்கப் செட் வச்சுருக்கீங்க, நல்லா பாருங்க. இதில் ஒரு மேக்கப் செட் கூட இருக்குது. இந்த ஒரு க்ரீமு, எங்கள் ஒரு பவுடரு இந்த இருக்கு பாருங்க. இந்த பவுடரு தவிர எந்த க்ரீமுமே இருக்காது. ஒரே ஒரு லிப் கிளாஸ் வச்சுருப்பேன். ஒரு லிப் கிளாஸு அதில் ப்ரெஷ்ஷுமா, அது இந்த ஏதாவது மூஞ்சிட்டு
அப்புறம் அப்புறம் ஒரு கேனு.
அது தேனு.
இந்த மேக்கப் செட் இல்லை, இது என்னது? பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஸ் உள்ள.
இதுல இருந்து ஒவ்வொரு ப்ரெஷ்ஷாக பாப்பாக்கு தான் எடுத்துட்டு எடுத்துட்டு போவாளுங்க. இது எனக்கு எதுக்குமே தெரியாது. ஏதாவது யூஸ் பண்ணால் தானே ஒவ்வொன்றுத்துக்கு ஒவ்வொன்று கொண்டாமா ஒவ்வொன்றா யூஸ் பண்ண முடியும். நான் சொல்லியிருப்பேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுடரு பொட்டு வச்சு, கல் பொட்டு வச்சு, ஐப்ரோ போட்டு லைட்டாக லிப் கிளாஸ் போடுவேன். இதுதான் என்னோட மேக்கப் எப்பயுமே. ஆனால் நிறைய பேர் அது தெரியாமல் திருவிழாவே மேக்கப்பை பண்ணிக்கிட்டு திரியிறாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா மேக்கப்பே பண்ணாமல் அந்த பேரை வாங்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும்.
இனிமேலேருந்து மேக்கப் பண்ணிருச்சுமே, பண்ணிட்டு பேராங்க.
நம்ம ஊர் கல்ச்சர் அப்படி, நம்ம ஊரில் அப்படிதான்.
நம்ம ஊர் கல்ச்சர் என்ன எழுதி வச்ச சட்டமா?
நான் நான் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் ஒரு நாள் எங்கள் மாமாட்ட காலில் கையில் வந்து த்ரெட்டிங் மட்டும் பண்ணுவேன். அது எல்லா டைமும் பண்ண மாட்டேன். இந்த கிறிஸ்மஸ் நியூ இயரோட பண்ணுவேன். இந்த டைம் ஆசைப்பட்டு பண்ணி தம்பிங்க பிடி வெட்டுனால அதுவும் எனக்கு செலிப்ரேஷன் பண்ண முடியாமல் அப்படி போயிடுச்சு. இந்த பேக் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா பெங்களூர்லேருந்து எனக்கு கிஃப்டாக அனுப்பியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் தான் அந்த அக்கா தான் அனுப்பியிருந்தாங்க. இந்த க்ரீமு, ஒரு லிப் கிளாஸு, வைரத்தோடு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கிளிப்பு இப்படி இந்த அந்த அக்கா தான் அனுப்பிட்டேன்.
வைர கம்மல்
இந்த பேக்கோட அனுப்பியிருந்தாங்க. அட்ரஸ் வந்து எழுதிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைப்பிங் மிஷின் மாதிரி ஒன்று அனுப்புனாங்க. அதை இவங்க என்னன்னே பார்க்காம அப்படியே வச்சுருக்காங்க. அது என்னைக்கு வந்து ஒட்ட போகிறாங்கன்னு தெரியல. இதுதான் என்னோட ரூமில் உள்ளது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா என் வீட்டு சேலை, என் பிள்ளையோள்கிட்ட மட்டும் உள்ளே வச்சுட்டேன். என்னோட ரப்பியூ சட்டை மட்டும் பீரோவில் வச்சுட்டு இது என்னோட சேலை. இந்த இந்த அட்டைப்பெட்டியில் என்னோட சேலையோட சட்டையில எடுத்து வச்சிருக்கேன். என்னடா இப்படி கச்ச கச்ச கச்சன்னு ரூம் வச்சிருக்கேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வச்சிருக்கேன். ஏன்னா இந்த ரூமில் எதுவுமே இல்லை, ஒரு ஷெல்ஃபு கிடையாது. இதில் வந்து ரேக் போடணும்னு சொன்னாங்க, அது கிடையாது.
உண்மைதான் எல்லாம்.
எதுவுமே இல்லாதனால ப்ராப்பராக என்னால் எதையுமே அரேஞ்ச் பண்ண முடியல. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே வச்சு நிப்பாட்டிட்டேன். ஒரு பீரா நான் கேட்டிருக்கேன். சரி கொஞ்சம் பொறுத்துக்க, நம்ம கபோர்ட் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சரி கனவுன்னு சொல்லி மந்திரம்னு சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துட்டேன். சரி போடும்போது போட்டு தரட்டும். சுவிட்ச் போர்டு கூட இல்லாமல் எப்படி இருக்குது.
இன்னும் சுவிட்ச் போர்டு கூட போடல. வீட்டில் நிறைய வேலைகள் இருக்குது. அதனால தான் பாதி ஹோம் டூரே இன்னுமே போடாமல் இருக்கும். ஏன்னா வீட்டு வேலையே முடியாத வீட்டில் வீடு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், ஒரு மாதிரியாக தெரியும். நம்ம கிச்சனில் சமையல் வீடியோ போடும்போது கிச்சனை நீட்டாகமா செவுரு பூரா என்னமோ ஒட்டியிருக்கு. செவுத்துல ஒட்டி இருக்கிறது தோசை மாவு கிடையாது, பெயிண்ட். அது என்னமோ அந்த வெள்ளை கலர் அதுதான் ஒட்டி ஒட்டி இருக்கு. அது என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, அது அப்படி தான் இருக்கும். செங்கல் பின்னாடி செங்கல் தெரிகிறனால அந்த மாதிரி தெரியும். நாலு வால் பசங்க இருக்காங்க. தொடச்சிட்டு இங்கிட்டு வர்றதுக்குள்ள எல்லாரும் பிசினஸ் தடம் போட்டுடுறாங்க இப்படி நடந்து நடந்து. அந்த மாதிரி தான் இருக்குது. வீட்டை மெயின்டைன் பண்ணுறது எனக்கு எனக்கு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வீட்டை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சொட்டத்திலே ஆக்கி வச்சிருந்துருக்காங்க. இது என் வாழ்க்கையில என் புள்ள முடிய இவ்வளோ கம்மியா நான் பார்த்தது இல்லை. தே முடிச்சிட்டாங்க தே முடிய.
இங்க பார்த்தா பூனை மாதிரி ஆகிட்டாங்க.
ம் பூனையா எதுல?
வீ மாதிரி போட்டு வீடு எங்க?
இந்த இடத்துல இதான் பூனை மாதிரி ஆக்கியிருக்காங்க.
இந்தா, இந்த ரெண்டு இடத்துல வீ பாரு.
சரி, நம்ம ரூமை காட்டியாச்சு. நம்ம ஹோம் டூர் போடும்போது அடுத்து வந்து எல்லாரோட மைண்டில் இப்போ என்ன வந்திருக்குன்னா ஜஸ்லின் ரூமை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ஹோம் டூர் போடும்போதே ஜஸ்லின் அக்கா ரூமு ப்ளஸ் மேலே இருக்க ரூமு எல்லாத்தையும் வந்து சூப்பராக உங்களுக்கு காமிக்கிறோம். ஹரிதாஸ் ரூமையும் சேர்த்து தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்தி.